Hi friends, welcome to my channel Moni home care. எதுக்காக இன்றைக்கி இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் வந்து இன்ஸ்டாகிராமில் ரொம்ப பிரபலமாக இருக்கிறாரு டே சின்ன பையா அப்படின்னு ஒரு வாய்ஸ் நம்ம கேட்டிருப்போம். அம்மா பேசுவாங்க, அந்த தம்பியும் ஆக்ட் பண்ணுவாங்க, நல்ல ஒரு காமெடியாக இருக்கும் இல்லைங்களா? அந்த தம்பி வந்து நான் ஒரு வீடியோ இப்போ ரீசெண்டாக பார்த்தேன். காமெடி மட்டும் இல்லாமல், அதாவது நான் எப்போவுமே நிறைய வீடியோஸ் தம்பி டைம் கிடைக்குமோ அந்த தம்பி வீடியோஸ் தான் பார்ப்பேன். நல்லா ஃபன்னாக இருக்கும், நல்லா காமெடியாக நல்லா பேசுவாங்க. ஆனால் நம்ம அந்த காமெடியை ரசிக்கும் போதே அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது நம்ம புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க முடியும். அந்த அளவுக்கு தெரோவாக கொண்டு வருவாங்க. காமெடியை க்ரியேட் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் பொது விஷயங்களை சேர்க்கறதுக்கு, அதாவது ம மக்களுக்கு இடையில் இந்த எப்படி சொல்கிறது, நாலேஜ் இல்லாமல் இருக்காங்க இல்லையா, நாலேஜுன்னு கூட சொல்ல முடியாது அதை. வெளியில் நடக்கிற நம்மளை சுற்றி நமக்கு நடக்கிற விஷயங்களை நமக்கு தெரியப்படுத்துறத காமெடி சென்ஸ் மூலயமா அழகாக ரொம்ப அழகாக சொல்லுவார். அப்படி நான் ரொம்ப நாளாக அவரை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்படி நான் ரொம்ப ரசித்து பார்த்த காமெடிகள் நிறைய இருக்குது, காமெடிஸ் நிறைய இருக்குது. அதில் ஒரே ஒரு காமெடி மட்டும் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை அதை எனக்கு ரொம்ப ஸோ ரொம்ப சல்யூட் பண்ணுற அளவுக்கு இருந்துச்சு அந்த விஷயம். அதனால தான் அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு கடையில் வந்து ஒரு மளிகை சாமான் கடையிலேருந்து இவரை எல்லாரும் சேர்ந்து அடித்து விரட்டுவாங்க அடித்து விரட்டுவாங்க. அவங்க அம்மா, ஏண்டா இந்த மாதிரி பண்ணுற, ஏண்டா இந்த மாதிரி வீண் வம்புலாம் கொண்டு வர, ஏண்டா நீ எவ்வளோ சொன்னாலும் திருந்தவே மாட்டியாடா அப்படின்னு அம்மா கேட்பாங்க. அம்மா வயசுலேருந்து அவங்க கேட்பாங்க. அதுக்கு இந்த தம்பி சொல்லுவாங்க, அம்மா கம்முனிருமா, எனக்கு கோபம் வரும் இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருந்தீன்னா, என்ன சும்மா கம்முனு எழுதெல்லாம் பார்த்துட்டு போக சொல்கிறியா, என்னாலாம் பார்த்துட்டு போக முடியாது, அப்படி என்னதான்டா ஆச்சு அப்படின்னு அந்த அம்மா வாய்ஸ் வரும். அதுக்கு இந்த தம்பி சொல்லுவாங்க, அந்த சின்ன குழந்தம்மா, அந்த குழந்தைக்கு சாக்லேட் பேர் கூட சொல்லி இந்த சாக்லேட் கொடுன்னு கேட்க தெரியாத குழந்தம்மா, அதுக்கு போய் செக்ஸ் டார்ச்சர் கொடுத்துருக்காமா அந்த நாய், அவனை சும்மா விட சொல்கிறியா, அப் அதனால தான் எனக்கு கோவம் வந்துச்சு, பிடிச்சி பாரு எல்லா நகை விரல்களையும் எல்லா கை விரல்களை எல்லாத்தையும் பஞ்சு பஞ்சா அடித்து நொறுக்கிட்டேன் பாரு அப்படின்னு ஒரு மாதிரி குழப்பி ஆ குழப்பி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு என் அம்மா சொல்லுவாங்க, ஏண்டா நாயே, அதுக்கு தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன, ஏன் நீ தான் சட்டத்தை கையில் எடுத்துப்பியா, நீ தான் எல்லாம் பெரிய ஆள் மாதிரி பண்ணுவியா, நீ தான் போய் இது பண்ணுவியா, அவனே அது அதுக்காக அவனை அப்படியாடா அடிப்ப அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு அந்த தம்பி ஒரு பதில் கொடுத்துருப்பாரு, என்னது சட்டத்துக்கிட்ட போய் சொல்லணும், அது எனக்கு தெரியுமா, சொல்லலாம், அவங்களும் தண்டனை கொடு அவனை தண்டனை கொடுக்காமையா போயிட்டு போகிறாங்க அப்படின்னு அவங்க கேட்பாங்க. தண்டனைலாம் கொடுப்பாங்க, ஆனால் நாலு பேர் பார்க்குற மாதிரி இருக்காதே, அதனால தான் நாலு பேர் பார்க்குற மாதிரி இருக்கணும். அவனுக்கு இனிமேல் எந்த இப்போ பெண் பிள்ளைங்களை பார்த்தாலும் அந்த ஞாபகம் வரணும். அவனுக்கு அந்த கில்ட்டிலேயே அவனுக்கு அந்த மாதிரி எண்ணம் வரக்கூடாது. அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் நான் கையெல்லாம் பத்தியா விரல்லாம் அடித்து நொறுக்கி இப்போ குழப்பி விட்டேன்ல, இப்போ அவன் பொண்டாட்டியை தொட கூட யோசிப்பான்ல அப்படின்னு அந்த தம்பி சொல்லுவாங்க. கண்டிப்பாக அது வந்து சல்யூட் பண்ணுற விஷயந்தான். பொண்டாட்டியை தொடும்போ பொண்டாட்டியை தொடவே எங்கே விரல் இல்லையே, அந்த தம்பி அடித்து நொறுக்கிட்டாங்களே, அப்புறம் எங்கே இந்த பொண்டாட்டியை தொட முடியும்? இதா அதாவது என்ன சொல்ல வராங்க அந்த காமெடி மூலியமாக நமக்கு அப்படின்னா, பெண் ஒரு சின்ன சின்ன குழந்தைகளை கூட விட்டு வைக்க முடியாத சில எச்சைங்க இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டேருந்து நம்ம குழந்தைங்கள பாதுகாக்கணும். ஆனால் அவங்களுக்கு கொடுக்க போகிற கொடுக்கப்படுற தண்டனை வந்து எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நாலு செவத்துக்குள்ளே வச்சு தண்டனை கொடுத்துருவாங்க, ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. எல்லா எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி இருக்கணும் அவனோட தண்டனை. இப்போ பாத்தியா எல்லாரும் தெரி எல்லாருக்கும் தெரியும்ல, எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, டேய் இப்படி சொல்கிற எல்லாரும் சேர்ந்து உன்னதாண்டா பேசுகிறாங்க, இப்போ பார்த்தியா எல்லாரும் ஒன்றா போயிட்டாங்க, உன்னதாண்டா இப்போ தப்பாக பேசுகிறாங்கன்னு அம்மா வாய்ஸ் வரும். அதுக்கு இந்த தம்பி சொல்லுவாங்க, போனால் போயிட்டு போகுது விடுமா, இப்போ வாடா நம்ம போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உண்மையாகவே எனக்கு அந்த காமெடி ரொம்ப பிடிச்ச காமெடி. தம்பி வெங்கடேஷ், உங்களுக்கு நான் அக்கா வயசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து ரொம்ப சல்யூட் தான் தம்பி, நன்றியோடு சொல்லிக்கிறேன். ரெண்டு கைகளையும் கூப்பி உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா இன்னும் நீங்கள் மென்மேலும் வளரணும். நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கீங்க நீங்கள். காமெடி சென்ஸ்லேயே நல்ல மக்களுக்கு பொது கருத்துக்களை சொல்கிறீங்க. அந்த வகையில் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் தம்பி. நீங்கள் இன்னும் மென்மேலும் வளரணும், நீண்ட ஆயுளோட நிறைய விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன். மற்றபடி இந்த கண்டென்ட் வச்சது வந்து இந்த தம்பியை பேர் யூஸ் பண்ணி நான் வியூஸ் ப வாங்குறதுக்காக கிடையாது. எனக்கு ரொம்ப நாளாகவே இந்த தம்பியை பற்றி ஒரு வீடியோ போடணும் போடணும்னு இருந்துச்சு. நம்ம ஏன் யோசிச்சுக்கிட்டே சரி போட்டுருவோமே அப்படின்னு தான் போட்டேன். மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. வேறு ஏதாவது தப்பாக பேசுகிறதா என்னை மன்னிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸும் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற உறவுகள் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தென் தொடர்ந்து உங்கள் என்னோடய லைவு, ஷார்ட்ஸு, வீடியோஸ் இதெல்லாம் பாருங்கள். உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.